நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் படிக்க வச்சோம். ஏய், இந்த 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 வள்ளுவன் எல்லாம் இருக்கான்லடா, இந்த வள்ளுவ பையன், இந்த பையன் இருக்கான்ல, உலக பொதுமறை தந்தவன், உலகத்துக்கே பெரிய வாழ்வில் நன்னெறிய தந்தவன்டாவன், இவனை படிக்க வச்ச வேண்டாம். இந்த அவை இருக்கான்ல, அவ்வை, இந்த இளங்கோவடிகள், இந்த கம்பன், இந்த கபிலன், இந்த பையெல்லாம் படிக்க வச்சவன். இவன் எழுதுனதை இவன் எழுதுனதைத்தான் இன்னைக்கு உட்கார்ந்து பல்கலைக்கழகத்தில் ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கான். இவனை இவனை படிக்க வச்சது யாரு? பதில் இல்லை. என்னையை குடிக்க வைத்தது நீங்கள், என்னையை படிக்க வைத்தது என் தாத்தன் காமராஜ். அவன்தான் ஊர்தோறும் பள்ளிக்கூடம் கட்டி எங்களை படிக்க வச்சான். நீங்கள் தெருதோறும் மதுக்கடையில் திறந்து குடிக்க வச்சீங்க. இதுல பெருமை வேற. நீ எதை அரசியல் நினைச்சுக்கிட்டு இருக்க? நீதியமைச்சர் எழுந்து இங்க பாரு, கல்வி அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் சிதிலமடைந்து இருக்கிறது, அதை புனரமைப்பதற்கு போதிய நிதி வலிமை நம்ம இல்லாததால் முன்னாள் மாணவர்கள், இன்னாள் மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள், தலைமை ஆசிரியர்கள் அந்த ஊர்களிலே சிற்றூர்களில் இருக்கிற தாளாளர்களை சந்தித்து அவர்களிடத்திலே நன்கொடை பெற்று அந்த பள்ளிக்கூடத்தை சீரமைத்துக் கொள்ள, புனரமைத்துக் கொள்ள வேண்டுமாய் அரசு வேண்டுகிறது. இது அரசு வேண்டுது. ஒரு நாட்டின் வளத்திலே ஆகச் சிறந்த வளம் அறிவு வளம். அறிவை வளர்க்கும் கல்வி மானுட உரிமை. அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அப்ப அரசு பள்ளிக்கூடங்களில் ஆட்கள் வரவில்லை, தனியார் பள்ளிகளை நோக்கி படையெடுக்கிறார்கள். உலகில் அரசு நடத்துகிற எல்லாம் தரமாக இருக்கிறது, என் நாட்டில் அரசு நடத்துகிறது எல்லாம் தரங்கெட்டு இருக்கிறது. காரணம், தரம் கெட்டவர் கையிலேயே அறுபது ஆண்டுகளாக அதிகாரம் இருக்கிறது. இதுதான் காரணம். இலவசமாக கல்வி இருக்கிறது, தரமாக இருக்கிறதா? எத்தனை அமைச்சர் மகன் அரசு பள்ளியிலே, எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் மகன் அரசு கல்லூரியிலே, எத்தனை ஐஏஎஸ் ஐபிஎஸ் பிள்ளைகள் அரசு பள்ளியிலே? அறிவார்ந்த தமிழின தம்பி தங்கைகளே, ஆழ்ந்து சிந்தியுங்கள். அரசு மருத்துவமனையில் எந்த அமைச்சர் படுத்து மருத்துவம் செய்கிறார்? கருணாநிதி அவர்களுக்கு முடியவில்லை என்றால் காவிரிக்கு சென்றது ஏன்? எம்ஜிஆருக்கு முடியவில்லை என்றால் அப்போலோவுக்கு சென்றது ஏன்? ஜெயலலிதாவுக்கு முடியவில்லை என்றால் அப்போலோவுக்கு சென்றது ஏன்? சொல்லுங்கள். செந்தில் பாலாஜிக்கு முடியவில்லை என்றால் ஓமந்தூர் ராமசாமியின் அரசு மருத்துவமனையில் இருந்து அவசர அவசரமாக காவேரிக்கு மாற்றியது ஏன்? அரசை நடத்துகிற உனக்கே தெரிகிறது அரசு மருத்துவமனை தரமில்லாமல் இருக்கின்றது. அப்ப அந்த மருத்துவமனை யாருக்கானது? பல ஆயிரம் கோடி அதுக்கு ஒதுக்குவது யாருக்காக? அது தரமற்று இருக்கிறதுக்கு காரணம் என்ன? காரணம் என்ன? பணம் இருந்தால் நல்ல மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு உயிரை காப்பாற்றிக் கொள்ளலாம். பணம் இல்லை என்றால் பாடை கட்டி நேராக சுடுகாட்டுக்கு செல்லலாம். இதுதான் உங்கள் ஆட்சி முறை, இதுதான் இன்று அரசியல் நிலை.